வாழ்க்கையில் ஒரு சிலர் இலக்கை வைத்து அதை அடையணும் அப்படின்றதுக்காக அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வாங்க. வாழ்க்கையில் அவங்க நினச்சதை சாதிக்கணும் அப்படிங்கிற விஷயத்துக்காக எந்த ஒரு சிரமத்தையுமே எதிர்க்க தயாராக இருப்பாங்க. சவால்களை அஞ்சாதவங்களாக கருதப்படும் இந்த ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு மார்கழி மாதத்தின் கிரகநிலைகள் மூலம் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் மிகப்பெரிய மாற்றங்கள் என்ன? இவ்வளவு நாள் பட்ட கஷ்டங்களுக்கும் துன்பங்களுக்கும் ஏதாவது பலன் கிடைக்குமா? இல்லை பட்ட கஷ்டங்கள் இன்னும் அதிகரிக்குமா? இது பற்றின தெளிவான விளக்கங்களையுமே உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. ஜோதிட ரீதியாக 12 ராசிகள் இருக்கு. 12 ராசிகளையுமே நவகிரகங்கள் ஆட்சி செய்யுது. இந்த நிலையில ராசிகளின் தன்மைக்கு ஏற்ப குணநலங்கள் அப்படிங்கிறது மாறுபடும். அந்த வகையில எந்த விதமான சவால்கள் வந்தாலும் மன உறுதியோடு இருக்கும் ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு உங்களோட ராசி அதிபதியை பொறுத்து 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே குணாதிசயம் அப்படிங்கிறது மாறுபட்டு காணப்படும். ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு சுக்கிர பகவான் ராசி அதிபதியாக இருக்காரு. சுக்கிர பகவான ராசி அதிபதியாக கொண்ட உங்களுக்கு மகாலட்சுமி தாயாரின் வழிபாடு மிகவும் ஒரு முக்கியமான வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். அதுபோல தாங்க விநாயகர் வழிபாடுமே. உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் இன்னல்கள் தீர விநாயகர் பெருமான் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். உங்களுக்கு விநாயகர் பெருமான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஓங்கம் கணபதியே போற்றி என 3 முறை மறக்காம பதிவிடவும் செய்யுங்க. கணபதியின் அருளால் உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் காரிய தடைகள் விலகி செல்வ நிலை மேலோங்க நாங்கள் விநாயகர் பெருமானிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம் உங்களுக்காக. ரிஷப ராசியின் அதிபதி சுக்கிர பகவான்க. உங்களுக்கு உங்களோட மனதில் என்னென்ன ஓட்டம் உள்ளது அப்படிங்கிறத யாராலையுமே அவ்வளவு எளிதில் யூகிக்க முடியாது. ஏன்னா உங்களோட திட்டங்களும் யுக்திகளும் வெளியில சொல்லாமல் நீங்கள் ரகசியமாக வைத்து செயல்படக்கூடியவங்களா இருப்பீங்க. இந்த ராசிக்காரங்க என்ன செஞ்சாலுமே சரிங்க, யார்கிட்ட பழகினாலுமே அவங்களோட இலக்கில் என்ன கவனம் செலுத்தணுமோ அதில் கவனமாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ரிஷபம் ராசியை சேர்ந்த நீங்கள் உங்களோட கனவுகளை எப்படி நிறைவேற்றுவது என்பது அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான் உங்களோட மனதில் எப்போவுமே ஓடிட்டுருக்கும். அந்த கனவுகளையும் ஆசைகளையும் நிறைவேற்றுவதற்கான மன வலிமையுமே உங்ககிட்ட சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு செயலாக இருந்தாலுமே கடினமாக முயற்சி எடுத்து கூட அதில் வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஆர்வத்தோடு செயல்படக்கூடியவங்க தான் நீங்கள். முன் வச்ச காலை யாருக்காகவும் எதற்காகவும் பின் வைக்காதவங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க உங்களை. அதற்காக நாம் இவங்களை யார் பேச்சையும் கேட்காதவங்களா இருப்பாங்க அப்படின்னு நினைக்க தேவையில்லைங்க. அவங்களுக்கு சரின்னு எதைப்படுதோ அதை கட்டாயம் செய்வாங்க. அவங்களுக்கு சரியில்லை அப்படின்னு எந்த ஒரு விஷயம் தெரியுதோ அந்த விஷயத்தில் யாருக்காகவும் எதற்காகவும் தலையிட மாட்டாங்க. ஆனால் இவங்க அன்புக்கு அடிமை, மற்றபடி யார் ஒருத்தருக்குமே அடிமையாக இருக்கிறதும் இவங்களுக்கு யாராவது அடிமையாக வச்சுக்கணும் அப்படிங்கிற ரெண்டுமே இந்த ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு பிடிக்காது. இவ்வளவு சிறப்பான குணாதிசயம் கொண்ட ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு உங்களோட ரிஷபம் ராசியில கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் இந்த 3 நட்சத்திரங்களுமே அடங்கியிருக்கு. உங்களோட 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் கார்த்திகை மாதத்தின் கிரக நிலைகளை ஆராய்ந்து இந்த கிரக நிலைகள் எப்படி இருக்கு, இந்த கிரக நிலைகள் மூலம் உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் மாற்றங்கள் என்ன, இது பற்றின முழுமையான தகவலையும் நாம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த கவர்ச்சிக்காரகனான சுக்கிர பகவான அதிபதியாக கொண்டவங்க இந்த ரிஷபம் ராசியை சேர்ந்தவங்க. இந்த மாதம் உங்களுக்கு மனதுக்கு தெம்பா நீங்க எந்த ஒரு விஷயத்தையுமே செய்து கொள்ளக்கூடிய ஆற்றல் உண்டாகும். நீங்க உங்களோட மனதை தெம்பா வச்சுக்கோங்க. கட்டாயம் நீங்க இதுக்கு கடந்த காலகட்டங்களில் நிறைய வாய்ப்புகளை இழந்திருப்பீங்க. இந்த மாதம் உங்களுக்கு புது தெம்பும் தைரியமும் உண்டாகும். இதனால உங்களோட செயல்களை குறிப்பிட்ட காலத்திற்குள்ளேயே நீங்க எளிதில் முடிக்கும் ஒரு சூழ்நிலை உண்டாகும். ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் சுப காரியங்கள் நடத்துவதற்கான வாய்ப்புகள் அமையும். ஒரு சிலருக்கு எல்லாமே உங்களோட குழந்தைகளை வெளிநாடு அனுப்பி படிக்க வைப்பதற்கான வாய்ப்பும் வந்து சேரும். கனவு நிறைய வச்சிருப்பீங்க. கடந்த கால கட்டத்தில் பட்ட கஷ்டங்களும் அவ்வளவு இருக்கும். அதுபோல தான் எவ்வளவு முயற்சி செஞ்சாலுமே உங்களோட தொழிலில் முன்னோக்கி வந்துருக்கவே முடியாது. சுற்றி இருக்கிற எதிரிகளோட தொல்லை உங்களை ரொம்பவும் கவலையில் ஆழ்த்தியிருக்கும். ஆனால் இந்த மார்கழியில் உங்களோட வியாபாரத்தில் நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியுமே உங்களோட முன்னேற்றமான பாதைக்கு வழிவகுக்கும். கண்ணுக்கு தெரியாத எதிரிகளுமே காணாமல் போவாங்க. உங்களோட முக்கியமான திட்டங்கள், ஆசைகள் நிறைவேறும். இதனால உங்களோட ஆசை ஒவ்வொன்றா நீங்களே நிறைவேற்றிக் கொள்ளும் வாய்ப்பும் அமையும். அது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய ஒரு திருப்பம் என்ன அப்படின்னு பார்த்தா, இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த கடன்களை எப்படி அடைக்க போறோம்னு நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு கடன்களை திருப்பி அடைத்து புதிய சேமிப்புல ஈடுபடுவதற்கான வாய்ப்புகளுமே இந்த மாதம் அமையும். உடல் உபாதைகள் மறைந்து ஆரோக்கியம் மேம்பட்டு காணப்படும். அது மட்டும் இல்லாம நேர்முக மற்றும் மறைமுக எதிர்ப்புகளுமே உங்களை விட்டு காணாமல் போகும். தொழில் செய்கிறவங்களா இருந்தா உங்களோட திட்டங்கள் அனைத்தும் நல்ல லாபத்தை உண்டாக்கி கொடுக்கும். ஆனாலுமே கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் கவனமாக தாங்க இருக்கணும். விற்பனை பிரதிநிதிகளை பல சந்தைகளுக்கும் அனுப்பி உங்களோட விற்பனை களத்தை நீங்க பரவலாக்குறதுக்கான வாய்ப்பு அமையும். இதன் மூலமும் லாபம் அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். இருந்தாலுமே கூட்டாளிகளை கலந்தோசித்த பிறகு நீங்க இந்த விரிவாக்கம் செய்யும் பணியை செஞ்சால் நல்லதாக இருக்கும். உங்களோட ஒருத்தர் முடிவை மட்டும் எந்த ஒரு செயலையும் செய்யாதீங்க. உங்க கூட இருக்கிறவங்களோட கருத்தை கேளுங்க. அவங்களோட ஆலோசனை அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல விதத்துல பயன்படும். உத்தியோகஸ்தர்களின் கோரிக்கைகள் மேல் அதிகாரிகளுடன் உடனுக்குடனே பரிசீலிக்கப்படும். அலுவலகத்தில் அனுகூலமான பலனை பெறுவீங்க.
சக ஊழியர்கள் நட்பு பாராட்டுவாங்க. இடையூறுகளை ஒரு பொருட்டாகவே நீங்க கருதாதீங்க. பண வரவுல சின்ன சின்ன தடைகள் அவ்வப்போது ஏற்பட்டாலுமே உங்களோட உழைப்பிற்கேற்ற ஊதியத்தை பெறுவதில் எந்த ஒரு தடையும் தாமதமும் ஏற்படாது. விரும்பிய இடமாற்றங்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் அமையும். உங்களோட வேலை திறன் அப்படிங்கிறது இதுவரைக்கும் நீங்களா அப்படி நினைச்சு பார்த்துருக்க மாட்டீங்க. அவ்வளவு சிறப்பாக உங்களோட பணிகள் இருக்கும். இதற்கு முன்னாடி மற்றவங்களால செய்ய முடியல, உங்களாலேயுமே செய்ய முடியலன்னு சொல்லி விட்டுட்டு போன வேலைகளும் நீங்கள் இழுத்து போட்டு இந்த தடவை செய்வீங்க. அதோட பயன்களை நீங்கள் கண்கூடாக காண முடியும். உங்களோட பணிகளை அனைவரும் பாராட்டும் வகையில் உங்களோட ஒவ்வொரு செயல்திறனுமே அமையும். ஏன்னா இதுவரைக்கும் இருந்ததை விடவே புது தெம்பும் தைரியமும் உங்களோட மனதில் அதிகரித்து காணப்படும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் தொண்டர்களோட ஆதரவு செயற்கரிய செயல்களை செய்வீங்க. எதிரிகளால் கஷ்டங்கள் உண்டாகாது அப்படின்னாலுமே அவங்க மீது ஒரு கண் வச்சிருக்கிறது நல்லது. கட்சி தலைமையிடம் நல்ல பெயரை நீங்க காப்பாத்திக்கணுங்க. சண்டை சச்சரவுகள் சம்பந்தப்பட்டு எந்த ஒரு விஷயத்திலுமே மாட்டிக்காம இருக்கிற வரைக்கும் நல்லதா இருக்கும். கலைத்துறையில இருக்கவங்களுக்கு கடினமா உழைச்சிங்கன்னா தான் இந்த துறையில நீங்க வெற்றி வாகை சூட முடியும். மற்றபடி உங்களோட வேலைகளை குறிப்பிட்ட காலத்திற்குள் முடிப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். உங்களோட திறமைகளை மக்கள் ஏற்றுக்குவாங்க. அதே சமயம் உங்களோட வெளிவட்டார பழக்க வழக்கத்துல நீங்க ரொம்பவுமே கவனமாக தான் இருக்கணும். சக கலைஞர்களை அனுசரித்து போவதன் மூலம் நன்மை அதிகரிக்கும். பெண்களுக்கு நன்கு யோசித்த பிறகு மற்றவங்க கிட்ட வார்த்தை விடுறதா இருந்தாலும் சரி, அவங்களோட வார்த்தைகளை நம்புறதா இருந்தாலும் சரி கவனமாக இருக்கணும். கணவர்கிட்ட கூட குடும்பத்தார்கிட்டையுமே நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போகிறது நல்லது. உங்களோட இல்லத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கான வாய்ப்புகள் அமையும். மாணவ மாணவிகள் கடினமாக உழைச்சி படிக்கிறதன் மூலம் நீங்கள் நல்ல மதிப்பெண் பெறும் வாய்ப்பும் அமையும். ஒரு சிலருக்கு எல்லாமே வெளியூர் சென்று கல்வி பயிலும் வாய்ப்பும் கிடைக்கும். மனக்குழப்பங்கள் நீங்கும். ஒரு நல்ல விளையாட்டு போட்டியில் நீங்களாம் கலந்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக வெற்றியடைக்கும் வாய்ப்பையும் பெற முடியும். ஒரு சாதனை புரியும் நல்ல காலகட்டமாக மாணவ மாணவிகளுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. கார்த்திகை 2, 3, 4ஆம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரம் நீங்கள் எதிர்பார்த்த அளவு வேகமாக நடக்கல அப்படின்னாலுமே லாபம் அப்படிங்கிறது குறையாமல் சீராக இருக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பது கொஞ்சம் தாமதப்படும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்குமே தடங்கள், கூடுதல் உழைப்பு ஆகியவற்றை சந்திக்கிற மாதிரியான சூழ்நிலை உண்டாகும். அதன் பிறகு ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் குடும்பத்தில் இருக்கிறவங்கள எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிங்க, சண்டை சச்சரவு இல்லாமல் உங்களோட கஷ்டங்களை வெளிக்காட்டாமல் கொஞ்சம் அன்பாக பழகுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த வருத்தங்கள் நீங்கும். பிள்ளைகள் விஷயத்தில் அதிகமாக அக்கறை காட்டுங்க. அதன் பிறகு மிருக சீரிடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் சாமர்த்தியமான உங்களோட பேச்சின் மூலம் காரிய வெற்றி உண்டாகும் ஒரு சிறப்பான மாதமாக அமைஞ்சிருக்கு. ஆனாலும் மற்றவங்களோட விவகாரத்தில் நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. சொத்து தொடர்பான விஷயங்கள்ல கவனத்தை கையாளணும். கூடுதல் கவனத்தோடு எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே அதனை அணுகுவது அப்படிங்கிறது வெற்றியடையும் வாய்ப்பை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும்.
அது மட்டும் இல்லாமல் உங்களோட வாழ்க்கையில் இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது சிறப்பான வெற்றி அடையும் வாய்ப்பை பெற்றுக் கொடுக்கணும் அப்படின்னா அதற்கு நீங்கள் பரிகாரமாக பெருமாள் ஆலயம் சென்று ஆண்டாளை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட மனதில் ஏற்படும் சஞ்சலம் நீங்கும். தொழிலில் நல்ல மாற்றங்களும் அதிக வளர்ச்சியும் உண்டாகும் வாய்ப்பை இந்த ரிஷபம் ராசி அன்பர்கள் பெற பெருமாள் ஆலயம் சென்று பெருமாள் வழிபாடு மற்றும் ஆண்டாள் வழிபாடு மேற்கொள்வதன் மூலம் சிறப்பான பலன்களை நீங்கள் பெற முடியும். என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம். நம்மளோட சேனல்ல அனைத்து ராசினருக்குமே மார்கழி மாதத்தின் பலன்கள் எப்படி அமைய போகுது அப்படின்னு ஒவ்வொரு ராசிக்கும் பதிவிட போகிறோம். அதையும் பார்த்து தெரிந்து கொள்ளுமாறு கேட்டுக்கிறோம்.